அந்த எட்டு மணி தியானம் வந்து எங்களுக்கு அடைச்ச ஒரு இடத்துக்குள்ள வந்து அந்த காற்றோட்டங்கள் பிரச்சனையா இருக்கு.
இதே குளிரூட்டி வ தொழில்நுட்பம் சிலாபத்தில் கொண்டு செய்தேன்.
சிலாபத்தில் செய்து கொடுத்த நீங்க சக்சஸா வந்ததா?
ஓ ஒரு சிங்கள அளவு ஓ டாடா ஸ்டார் பஸ்ஸுக்கு செய்து கொடுத்தேன்.
ம்
அது சோலார் நிறைய பூட்டலாம் மேலே, ஒன்று கம்ப்ரஸர் இல்லை, கேஸ் எதுவும் இல்லை.
ம் அப்ப பாக்குறவங்க உடனே கேட்பாங்க, டே என்னன்றா அப்படி ஏசி வரும், என்னன்றா அப்படி கூலா, ஒரு
அது
ஃபினிஷிங் வேற லெவல்ல இருக்கு.
ஃபினிஷிங் வேற லெவல்ல இருக்கு.
எனக்கு ஒரு நாள் இடம் தாங்க.
அதான் கல்யாணம் கட்டி நாங்கள் வந்து வைஃப்ட்டு சைன் வேண்டிட்டு வேற ஓடும். பவர் சோர்ஸ் என்னன்னா வந்து சோலார் பூட்டி லொரி பேட்டரி பூட்டி எடுக்கலாம்னு நினைக்கிறோம். லித்தியம் பேட்டரிக்கு போயிடலாம இருக்கு. ஏன்னா வந்து லித்தியம் அது ரெண்டரை லட்சத்துக்கு.
உங்களோட பாதுகாப்பையும் பார்க்கணும் இல்லை.
ஓ அதான் என்ன பேட்டரி வெடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குமா?
ஓ வெட்டி வெடிக்கும் கட்டாயம்.
பட் வெடி வெடிக்கும், வேனே வெடிச்சிச்சு தான் இரவென்ற. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இந்த காணொலியில் கொஞ்சம் மூஞ்சி சோர்வாக காணுவீங்க. ஒரே வேலை முடிகிற கட்டம் வந்துட்டு ராசாத்தியை வெளியில் எடுக்க போகிறோம். இன்றைக்கு முடிஞ்சு வந்துடும். என்ன நேற்று இரவிரவா நேற்று ஒரு மணி மட்டும் அண்ணன் வேலை செய்து தந்தவர். வேலைகள் என்னென்ன, இந்த கொஞ்சம் ஆறுதலான வேலை தான், ஆனால் நுணுக்கமான வேலை. அப்போ நேரமும் வந்து கூட பிடிக்குது. அப்போ இன்றைக்கு கட்டாயமாக முடிஞ்சு தந்துருவினோம். இப்போ அடுத்தது வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் வந்து இது செய்ய போகிறோம் இது செய்ய போகிறோம் என்பதைக்கு வந்து அது தொடர்பாக வந்து எங்களை வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஐடியா தருவினோம். அதை தவிர்த்து இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து பார்க்கவும் வந்த ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தவ. அதோட அண்ணா அண்ணா வந்து எங்களுக்கு ஒரு ஐடியான்னு சொன்னவர். நாங்கள் அந்த சோலார் கேட்டோம் தானே, சோலார் போட்டு பவர் சோர்ஸ் எடுக்கணும். அதை விட வந்து எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிற வந்து இந்த இரவு படுக்கிறது, இரவு படுக்கிற பிரச்சனை இருக்கிறபடியாக வந்து அந்த எட்டு மணி தியானம் வந்து எங்களுக்கு அடைச்ச ஒரு இடத்துக்குள்ள வந்து அந்த காற்றோட்டங்கள் பிரச்சனையாக இருக்குது. அதனால ஏசி செய்யணும்னு கேட்டாங்க. அதுவும் குறுகிய காலத்தில் செய்யணும்னு கேட்டாங்க. அதுக்கு எந்தவித மாற்று கருத்துமே இல்லாமல் போயிட்டு கணக்கு பேர் சொன்ன விஷயம் வந்து நீங்கள் சைனாவில் இருக்குது, அது வேற ரெண்டு மூணு மாதம் ஆகுமெண்டு. ஆனால் அண்ணா சொன்ன விஷயம் வந்து அண்ணா வந்து ப்ராக்டிக்கலாக கணக்கு விஷயங்கள் சொன்னவர். நான் உங்களுக்கு இதை சாத்தியப்படுத்தி தாரேன், சாத்தியம் இல்லாத விஷயம் என்று எல்லாருமே சொல்லிவிடணும், ஆனால் என்னால் முடியும் செய்து தாரேன், ஒரு சந்தர்ப்பம் ஒன்று தாங்க ஒன்று கட்டாயமே கேட்டிருந்தவர். அப்போ அண்ணாண்ட பேச்சில் என்னன்னு சொல்கிறா அந்த நம்பிக்கை ஒன்று தெரிஞ்சது. இப்போ இது அண்ணாவோட காய்ச்சா பிறகு நான் ரெண்டு மூணு பேரோட காய்ச்சினா, ஆனால் அவையில் சொன்ன விஷயம் வந்து இது சாத்தியமே இல்லையென்றா. ஆனால் அண்ணாண்ட பேச்சில் நம்பிக்கை இருந்தது. அதனால நாங்கள் அண்ணாவோட சேர்ந்து இந்த ஏசியை இதுக்குள்ள செய்ய போகிறோம். என்னண்ணா அடா உங்களை அறிமுகப்படுத்துங்க.
நான் வந்து சுதாகரன், சுதரன் கூப்பிடுறது, கோப்பாய் என்ற சுந்தரம்.
ம் ம் ம்
இருபது வருஷத்துக்கு மேலே இலத்திரனியல் அறிவு, சில சில இடங்களிலிருந்து வேலை செய்கிறது.
ம்
சந்தர்ப்பம் சூழ்நிலையால் இடையில சில சில குழப்பம் திரும்ப இலத்திர வேலை செய்கிறேன்.
ம்
இதே குளிரூட்டி வ தொழில்நுட்பம் சிலாபத்தில் கொண்டு செய்தேன்.
சிலாபத்தில் செய்து கொடுத்த நீங்கள் சக்ஸஸாக வந்ததா?
ஓ ஒரு சிங்கள அளவு ஓ டாடா ஸ்டார் பஸ்ஸுக்கு செய்து கொடுத்தேன்.
ம்
அது சோலார் நிறைய பூட்டலாம் மேலே,
ஆ இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்து இந்த குளிரூட்டிக்கு வந்து கம்ப்ரஸர் எதுவும் பாவிக்கிறதும் இல்லை.
ஒன்று கம்ப்ரஸர் இல்லை, கேஸ் எதுவும் இல்லை.
ம் அப்ப பாக்குறவங்க உடனே கேட்பாங்க, டே என்னன்றா அப்படி ஏசி வரும், என்னன்றா அப்படி கூலார ஒரு
அவ கேட்டவைக்கு நீங்கள் பூட்டின பிறகு காட்டலாம் தானே.
உடனே பிறகு அண்ணாண்ட நம்பிக்கையான ஒரு பேச்சுக்கு நாங்கள் சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறோம். எங்களுக்குமே வந்து அண்ணாவில் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓடி ஓடி தேடி தேடி பொருட்கள் எல்லாம் எடுக்கிறார். அதுவும் நான் குறிப்பா தொடக்கத்துல இந்த வேன் தொடங்க சொல்லியிருப்பேன், இந்த வேன் செய்யறதுக்கே வந்து இங்க செய்யலாத தென் பகுதிக்கு கொண்டு போங்க, அங்க திறமையான ஆட்கள் இருக்கணும் செய்தறியணும். நான் இல்லை எங்கட பகுதியில இருக்கிற திறமையான ஆட்களை வச்சு அவன் திறமையை வந்து வெளியில காட்டணுமெண்டேக்க இந்த வேன் முடியவும் இல்லை. முக்கா திட்டத்திலே வந்து இங்கேயோட செய்யற, அதுவும் யாழ்ப்பாணத்துல, அதுவும் இங்க மானிப்பாயிலையோட இந்த விஷயம் நடக்குது என்ற விஷயங்களை வந்து கேட்டவ முடிஞ்சா பிறகு எல்லாம் முடிஞ்சா பிறகு என்ன உல ஒரு உலக தரத்துல இருக்கும். என்ன இந்தியாவில் ஒரு ஆள் நிற்கிறார், அவரை சொல்ல மறந்துட்டார், பக்கத்து கதைன்ற ருசியில சொல்ல மறந்துட்டார். வவுனியாவில இருந்து ஆள் வந்து நிற்கிறார், நேற்றும் அந்த விட்டான்ன்றவர். என்ன என்ன ப்ரோ எப்படி இருக்கு பினிஷிங்?
ஃபினிஷிங் வேற லெவல்ல இருக்கு.
பினிஷிங் வேற லெவல்ல இருக்கு.
எனக்கு ஒரு நாள் இடம் தான்.
அதான் கல்யாணம் கட்டி நாங்கள் வந்து வைஃப்ட்டு சைன் வேண்டிட்டு வேற ஓடும், இதுக்கும் எங்களுக்கும் பொறுப்பு இல்லை.
எத்தனை நாளைக்கு இப்படி சொல்ல போறீங்கன்னு நானும் பாக்குறது.
நாங்களும் அது அது அப்படி சொல்ற நேரம் வந்து நான் அப்படி போவாட்டேன். சரி ஓகே அண்ணா பாருங்க, இது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன ஐடியா, உங்களோட ஐடியாக்கள் சொல்லுங்க.
உங்களோட பவர் சோர்ஸ் இது தான் டுவெல் வோல்ட்டில் செய்ய போகிறீங்க.
பவர் சோர்ஸ் வந்து பார்ப்போம், அதை வந்து யோசிச்சு கொண்டிருக்கோம். பவர் சோர்ஸ் என்னன்னா வந்து சோலார் பூட்டி லொரி பேட்டரி பூட்டி எடுக்கலாம்னு நினைக்கிறோம். லித்தியம் பேட்டரிக்கு போயிடலாம இருக்கு. ஏன்னா வந்து லித்தியம் அது ரெண்டரை லட்சத்துக்கு கிட்ட வருது.
லிதியம் சக்ஸஸ்ஃபுல், ஆனால் கோஸ்ட் பிரச்சனை, முதலீடு கூட.
சக்சஸ் கோஸ்ட் பிரச்சனை. ஆ இப்போ லித்தியம் பேட்டரி போடுறதுக்கும் இந்த லொரி
ஆனால் இந்த இந்த பேட்டரி என்று சொன்னால் உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை பாதகம் இருக்குது.
ஆ
ஒன்று சும்மா ஆசிட் பேட்டரி வந்து ஹீட் வரும், சார்ஜிங் நேரம்
ஆ சார்ஜ் ஏறேக்கு பேட்டரி ஹீட் ஆகும்.
ஹீட் ஹீட் வரும் சாதாரணமாக.
ஆ ஆ
போட்டோ ஆக்கிட்டோம்.
ஓ ஹீட் வரைக்கும் ஆசிட் வேணும் ஆகும்.
ஆ
அந்த நேரம் இந்த மூடியில் இருக்கிற ஹோட்டல் அதுக்குள்ளால உங்களுக்கு நீங்கள் ஏசிக்குள்ளே இருக்க அந்த இது வரைக்கும் உங்களோட உடல் நலத்துக்கு பிரச்சனை வரும்.
ஆ ஆ
அடுத்த பிரச்சனை பேட்டரிக்கு காற்று போடணும்.
ஆ காற்று பட்டு கொண்டு இருக்கணும்.
அதால் இந்த இடத்துக்குள்ளே செட் பண்ணுறது என்று சொன்னால் அது சில ஒரு சொல்யூஷன் செய்யும்.
ரைட். இப்போ நாங்கள் பேட்டரி வைக்கிறதுக்கு வந்து இதில் ஒரு
முதல்ல உங்கள் உங்களோட பாதுகாப்பையும் பார்க்கணும்.
ஓ அதான் என்ன பேட்டரி வெடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குமா?
ஓ பேட்டரி வெடிக்கும் கட்டாயம்.
பட் வெடி வெடிக்கும்.
அப்படி ஓவர் சார்ஜிங்கில் லொரிகளுக்கெல்லாம் பேட்டரி வெடிச்சிருக்கு.
மேரனு
அப்போ
கூடுதலாக பாருங்க, பெரிய பார ஊர்தியில் பாருங்க, பேட்டரியெல்லாம் வெளியில் வச்சு பூட்டிருக்காங்க, ஓடைக காற்று பிடிக்கும்.
இப்போ வெளியில இப்போ நாங்கள் பேட்டரி உள்ளுக்குள்ள வைப்போம் வந்து அதில் ஒரு பெட்டி பேட்டரிக்கு தனியாகவே அந்த பெட்டி அடிச்சாங்களா. ஆனால் அண்ணா சொல்கிற கதையை கேட்டால் அது கொஞ்சம் ரிஸ்க் அந்த மாதிரி இருக்கு. ஒரு காற்றோட்டத்துக்கு நாங்கள் ஆசைப்பட்டு அப்படியோ வேனே வெடிச்சிச்சு தான் இரவென்ற வேற சொல்றார். இப்போ வந்து
அப்படி அப்படி வராது பாதுகாப்பின்மை.
பாதுகாப்பின்மை. இப்போ வந்து வேற வழி என்ன வழியில பேட்டரியை வந்து வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு? கீழே ஏதாவது
அடுத்த இன்னும் ஒரு பிரச்சனை, இதை வெட்டி போட்டு இதுக்கு நெட் போட்டு செய்தாலும் இன்ஜின் ஹீட் இங்கே வரும் பேட்டரிக்கு.
இப்போ நாங்கள் பேட்டரிக்கான தெரிவு செய்த இடம் பிள்ளைன்னு சொல்றீங்க.
ஓ
இந்த இடத்துல செய்தது பின்னால அங்காலையும் எங்கேயும் போட்டிருக்கலாம்ன்றீங்க.
மாற்றலாம், பெரிய வேலை இல்லை தானே மாற்றுறது. இப்போ இதை நீங்கள் ஒரு உங்கள் சீட் மாதிரி செட் பண்ணி போட்டு அங்கே நிற்க பேட்டரியில் செட் பண்ணிடலாமே. சைடில் நாங்கள் எதுவும் செய்யலாம், நெட் நெட் மாதிரி.
அது ம் இப்போ வந்து பேட்டரியை வந்து கீழே ஏதாவது ஆ அதுதான் பிரச்சனை.
உங்களுக்கு உயரம் காணாது வாகனம். உயரமான வாகனத்துக்கு ஜெஸ்ஸி கீழே வைக்கலாம்.
ம் ம்
இது வெட்டி நிலத்தில் முற்று கட்டம் வந்துடும்.
ம். சரி, நீங்க வந்து என்ன மாதிரி அந்த ஒரு குளிரூட்டல் தொழில்நுட்பத்தை செய்ய போறீங்களன்ற ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுங்க. ஏன்னா பார்க்குறாங்களுக்கு ஒரு தெளிவில்லாம இருக்கும் உடனே கணக்கு பேர். ஏன்டா வந்து என்னோட தெரிஞ்சாங்க இது வேன் தொடக்கத்துல இருந்து இருந்தாக்கள் கூட இப்படி இப்படி ஒரு விஷயம் செய்ய போறோம்னு அவைகளோட பயந்து கொள்ளைக்கு அவைகள் சொன்னா என்னடா இப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா, வடிவா ஜோசிச்சு பல முறை இப்போ என்னன்னு சொல்றோம், ஒன்றுக்கு ஆயிரம் தர ஜோசி இது சாத்தியமே இல்லைன்னு சொல்லினோம். ஆனால் அண்ணாண்ட நம்பிக்கையில தான் நானும் இறங்கி இருக்கிறேன். ஆஹ் நீங்க ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொண்டு விடுங்க, அது என்ன மாதிரி சாத்தியம் இப்ப உங்களோட முழு இதையும் சொல்ல தேவையில்லை, என்ன மாதிரி இது செய்யலாம்.
சிப் டெக்னாலஜி டெக்னாலஜி தான் இது, சிப் ஐசி தான்.
ஆ ம்
புரோத்திரம் நீத்திரங்களை நகர வைக்கிறதால வார விளைவைத்தான் நாங்கள் எங்களுக்கு என்ன தேவைன்றதை அதிலேருந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ஆ எடுத்துக்கொள்ளலாம்.
நீத்திரம் புரோத்திரம் நகர்வு இருக்குது தானே, அந்த இடத்துல வார விளைவு ரெண்டு ரெண்டு விளைவு வரும் அதில், ஒன்று குளிர், ஒன்று வெப்பம்.
ஆ ஆ இப்போ நான் ம் ம்
வெப்பத்தை நாங்கள் அதிலேருந்து இல்லாமல் பண்ணணும், குளிரை நாங்கள் எங்கிற தேவைக்கு எடுத்துக்கொள்வோம். அந்த குளிரின்ற மா கூடுற குறையிற இதெல்லாம் நாங்கள் டெக்னாலஜி மூலம் எலக்ட்ரானிக் சர்க்கியூட் மூலம் கூட்டி கூட்டி குறைக்கலாம்.
எடுத்துக்கொள்ளணும். ஆ ஓகே. அப்போ இப்போ நீங்கள் இந்த சிப் மேட்டர்ன்னு சொல்லிக்க வந்து அதையும் நான் அவைகள்ட்ட விளங்கப்படுத்தினேன், இப்படி சிப்பை வச்சு தான் செய்ய போறேன். அவைகள் சொன்னவன் அது சிப் வந்து அவ்வளவு சாத்தியம் இல்லை. ஏன்னா அந்த குளிர் தண்ணியெல்லாம் அந்த கவிட்டு வைக்க அந்த தண்ணிக்கும் அது கூலாராக அந்த சிப்பை பயன்படுத்தினோன்னு சொன்னவன். அந்த சிப் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கூலாக்கும்.
அது அந்த சிப் அந்த தண்ணிக்கு பாவிக்கிற சிப்பின் இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு இலக்கங்கள் இருக்குது தானே, சீரீஸ் இருக்குது, சீரியல் நம்பர்.
அது ஆ
அதே மாதிரி நாங்கள் நான் சொல்கிற சிப் வந்து கொஞ்சம் சக்தி வாய்ந்தது.
சக்தி வாய்ந்தது. சரி.
இப்போ இதுக்கு பாவிக்கிறத மாதிரி ஒரு நூறு மடங்கு சக்தி வாய்ந்தது.
ஆ
ஓட்டோ கூலருக்கு பாவிக்கிறீங்க அதே மாதிரி ஒரு நூறு மடங்கு பவர் கூட்டினது அது ஒரு சிப்.
ஓ ரைட், ஓகே ஓகே ஓகே. இது வந்து பார்க்குறாங்க அந்த விளக்கத்துக்கு பலதரப்பு மக்கள் வந்து எங்கட காணொலி பார்ப்பினா அப்போ அந்த இந்த ஏசி ஒர்க்ஸ் டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்ட ஆக்களும் ம்
இப்போ இப்போ நாங்கள் செய்து பூட்டினா பிறகு இது வேலை செய்கிறது நீங்கள் வீடியோ எடுத்து போடுவீங்க.
இது கட்டாயம் போடும்.
அப்போ அப்போ அந்த இப்போ இது சம்மந்தமாக சாதகம் பாதகம் கதைக்கிறார்களுக்கு அது ஒரு தீர்வாக இருக்கும் தானே.
அதை உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து வேனுக்கு மட்டுமா செய்யலாம், இல்லை வீடுகளுக்கும் செய்து கொள்ளும் அழகா செய்யலாம்.
வீடுகளுக்கும் அழகாக செய்யலாம்.
அந்த பெரிய இடத்தையும் வந்து அப்போ இனி வந்து அப்போ கரண்டும் குறைய பாவிக்க, இப்போ கேஸும் தேவையில்லை.
இப்போ ஓ இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏசி வீட்டை நார்மலாக இப்போ சாதாரண பார்க்குற ஏசிகளுக்கு மாதம் ஒரு இருபதாயிரம் வருதுன்னு வைங்க, கரண்ட் காசு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும் வரும்.
ம் ம் ஐயாயிரம் தான் இதுக்கு வரும். சரி, அப்போ பதினையாயிரம் வந்து சேமிப்பு. அதே மாதிரி இது செய்யறது வந்து என்னன்னு சொல்றது, எங்களுக்கு அண்ணா குறைந்த அளவு இப்போ நாங்கள் ரெடிமேட்டாக சைனால இருந்து இறக்குறதை விட அதுலேயும் வந்து குறைந்த மடங்கு வந்து சொல்லியிருக்கார். இங்கே இருக்கிற பொருட்களை வச்சு எடுத்து அண்ணா மோடிஃபை பண்ணி செய்து தர போறார். அண்ணாக்கு மிக்க நன்றி, முன் வந்ததுக்கு நன்றி.
மிக மிக விரைவில் உங்களோட எல்லாரும் கனவுகள் நினைவாகும்.
எங்களோட நினைவாகும் கட்டாயம் கட்டாயம்
எதிர் எதிர்பார்ப்போட சந்தேகத்தை பார்க்குறாங்களும் சந்தோஷத்தில் பார்க்குறாங்களுக்கும் இது ஒரு முடிவாயும் முடிவாயும் இருக்கு.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா நானும் ஒரு தெளிவுபடுத்தல் கொடுக்கத்தானே வேணும் மொபைலுக்கு. இப்போ பார்க்குறாங்க வந்து உடனே வந்து ஒரு விஷயம் நாங்கள் செய்ய போகிறோம்னா வந்து உடனே அந்த விஷயம் சரி வராது அப்படி என்று சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து அதுக்குள்ள கணக்கு விஷயங்கள் இருக்கு, அது ஒரு ஆராய்ச்சி இருக்கு. என்னன்னு சொல்றது, அவன் இந்த கடின உழைப்பு. இப்போ ஒரு செயல் நடக்குமா இல்லையான்றதை விட அவன் இந்த நம்பிக்கையில தான் அது தங்கியிருக்கு. இப்போ நாங்களும் இந்த வேன் எடுத்து செய்ய தொடங்கிக்க வந்து எதுக்கு செலவழிச்சு பேசி இது ஏன்டா செய்கிற, இது இங்கே செய்ய மாட்டேன் அப்படியான கணக்கு விமர்சனங்கள் வந்தது. அதையும் தாண்டி நாங்கள் செய்யணுமென்ற ஒரு நம்பிக்கையில நாங்கள் இதை தொடங்கினாங்க. முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டு செய்து முடிப்போம். நம்பிக்கை இருந்தால் எந்த விஷயத்தையும் வந்து செய்து கொள்ளலாம். அதே மாதிரி அண்ணாண்ட நம்பிக்கைக்கு நாங்கள் நம்புறோம். சரி, செய்து முடிக்கிறோம் அண்ணா. செய்து முடிச்சு இலங்கை கட்டாயம் நீங்க நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடிச்சு தாரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து செய்வோம்.
வெகு வெகு இரவில் இலங்கை சுத்துங்க.
அதோட பார்ட்ஸ்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. அதை ஆர்டர் பண்ணிட்டு பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன இப்போ இந்த வீடியோ போட்டு எத்தனை நாளைக்கு இந்த வீடியோ போட்டு அடுத்த வீடியோ போடுறதுக்குள்ள ஏசி சரியா வந்துடும்.
ஒவ்வொரு நாளும் வீடியோ போடலாம் தானே. வீடியோ வீடியோ காணையில் என்ன சேச்சி?
போடலாம். அதான்
கஜனும் அப்படிதான், கஜன்ட வீடியோ மட்டும் காண இல்லை.
அதான் அதான் அண்ணா அண்ணா பார்த்தீங்கன்னா கயன் என்ன செய்யறான்னு காட்டுவோம். கேமரா போட்டா
கயன் வீடியோ எடுத்து கயன் இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்து கொண்டு
கயன் இங்கே கதிரையில இருக்குது இல்ல. அப்ப அண்ணா வந்து எல்லா காணொலியும் வந்து பாக்குறவர். என்ன ஜெசி இஞ்சால வாங்க, கிளியரா இருக்கா?
எங்கட எங்கட வடக்குல இருக்கிற எங்கட எங்கட தமிழ் பொடிகள் இந்த யூடியூப் ஒன்றுமே விடுறது இல்லைண்ணா.
ஒண்ணுமே ஒரு இல்லை, எல்லாருமே பாக்குறீங்க.
அதில் சில சில பேர்ட்ட அந்த உச்சரிப்புகள்,
அதுக்கு நன்றி நன்றி
ஆ அதெல்லாம் ம் ம் ம்
இயற்கையை நேசிக்கிறார்கள் ரெண்டு ஒன்று பேர் இருக்கிறோம். அவையெல்லாம் நல்லா நானும் அவையை ரசித்து பார்ப்பேன்.
ஆ உங்களோட கூட
குறிப்பாக குறிப்பான ஆளுன்னா ஜெசின்ற வீடியோ எல்லாமே கடும் இருப்போம். என்ன காரணம்னா சில சில அவற்றை நகர்ற முறைகள், இயற்கையை நேசிக்கிறது, கடவுள் நம்பிக்கை, அடுத்தது உச்சரிப்பு
கடும் இருப்பாங்க. ம் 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 கடவுள் நம்பிக்கையா
அதான் நான் யோசிக்கிறேன்.
உச்சரி
எங்களுக்கு தெரியாம வைக்க போட்டீங்க.
சரி சரி கடவுள் இல்லை, இயற்கையை நேசிக்கிற இது.
இல்ல இல்ல இருக்கு இருக்கு இருந்துட்டு வேற வேற வேட்டியோட கோயிலுக்கு போவார்.
அடுத்தது உச்சரிப்பு, தமிழ், அழகான தமிழ்.
விளங்கு இல்ல. நன்றி நன்றி அண்ணா.
ம். ஆனா அவருக்கு என்னன்னா வவுனியா விட்டு இங்கெல்லாம் வந்தோன்னே ஒரு கொஞ்சம் வித்தியாசமான உணர்வு வருது. இந்த வெக்கையல் வெக்கையல் தாங்குது இல்ல.
எங்க சைனா போன மாதிரியே. ஆ
வவுனியால கொஞ்சம் வெக்க குறைவாமண்டு ஃபீல் பண்றாரு, அடிக்கடி சொல்றவர்.
வவுனியால காகம் இல்லை என்று.
சொல்லு.
ஆனால் ஆனால் குறைவு, பவனியால் குறைவு, எங்கட மாதிரி இல்லை.
சரி அண்ணா. ஆ சரி சரி. இப்ப இதுக்கு என்ன என்ன செய்வோம்னா இல்ல அதான் பேட்டரியை வந்து வெளியில வச்சு பூட்டக்கூடிய மாதிரி இருக்குமா அதுக்கு?
ஓ ஆ இங்கே பூட்டுற விஷயமா.
ஓ பேட் இல்ல அது வெயிட்டா இருக்கும்.
மேல அடிச்சா என்ன பேட்டரிய? ஒரு இப்படி மாதிரி அடிச்சு ஒரு கூட மாதிரி அடிச்சு.
சரியா பேட்டரியை
அடுத்த வாகனத்தின் சைஸும் பேருந்து ஆரம்பி கொண்டு ஒரு கட்டம் வந்துடும்.
இல்லை மேல வச்சு கரியல் அடிக்கலாம் தானே இல்லையா?
கரியல் ஒன்றரை ஒன்றரை அடி உயரம் வைக்கலாம்.
ஓ கரியல் அடிச்சுட்டு அதுக்கு மேல வச்சிடலாம். ஓ
இப்போ சோழர் பூட்ட போறீங்களே,
ஆ
அதுட்டு ஒரு நடுவுக்குள்ள வச்சுடலாம்.
என்ன நீங்கள் என்ன சிலிக்கன் சோலரா போட்டு ஒட்ட போறீங்க? இல்லையே, நார்மல் சோலர் தானே,
ஆ
ஆனா மேல வைக்கல ஹீட் ஆகும்ல அடிக்கடி, அப்பன்னு ஹீட் ஆகும்.
உயரம் இருந்தானே அது. பேட்டரியோ
வெய் வெயில் பட பட பேட்டரி ஹீட் ஆகும்.
இல்ல பேட்டரி மேல வைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா வந்து அது அவ்வளோ வெயிட்.
ம்
அப்புறம் ஒரு நாற்பது கிலோ கிட்ட வேற என்ன பேட்டரி
ம்
கூட வரும், நூற்றி நூற்றி இருபது கூட இல்லை.
நாற்பதை விட
நான் இதுக்குள்ளே பார்ப்போம், நான் ஐடியா தான்.
சரி, அப்போ பேட்ரி சரி, அப்போ அண்ணாக்கு வந்து ஐடியா இருக்கிறபடியா வந்து பவர் சோர்ஸையும் வந்து அண்ணாட்ட கொடுப்போம்.
விட்டு வீதி காற்று காத்தோட்டமாக இருக்கணும்.
பேட்டரி வேலையும் நீங்கள் செய்வீங்க.
ம்
அண்ணா சொன்ன விஷயம் வந்து இப்போ தானே ஏசி, இப்போ அம்பியர்கள் வித்தியாசப்படும். இப்போ பவர் செய்கிற ஒரு ஆள் இருந்தாலும் வந்து ஏசி நாங்கள் செய்
இப்போ என்னடா ஜெசி நீங்கள் கேளுங்க, இப்போ நான் செய்கிற பொருளுக்கான சக்தியை எவ்வளோ வேணும்னு சொல்லி எனக்கு தான் தெரியும்,
ம்
ம்
உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் அதுக்கான சக்தியை தர எவ்வளோன்னு தீர்மானிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல,
ம்
ம்.
அந்த பிரச்சனை. அதான் பவர் சோர்ஸ் வந்து ஓ அதில் பவர் சோர்ஸில் பெருசு தொழில்நுட்பம் இல்லை தானே.
அப்போ ஏசி ஏசி செய்கிறாள் தான் பவர். ஆ
பேட்டரி சோ சோலார் அடிஷனலாக நாங்கள் சார்ஜர் ஒன்று செட் பண்ணுவோம்.
ம் சரி, ஓகே.
எங்கள் போகிற வாரங்களில்
இதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் எங்கேயாவது செய்திருக்கீங்களா? அப்படி செய்ததில்லை. ஒரு தடவை விரும்பினது தெரியாது.
விரும்பினதில் தெரியாது,
அப்போ இது இதை நீங்கள் எங்கே பழகி கொண்டு நீங்கள் அனுபவ ரீதியாக சொல்லுங்கள்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதான் படிச்ச நீங்கள் இது சம்மந்தமான.
படித்தேன் நான்.
இப்போ அண்ணா அண்ணா பார்க்க சும்மா நீங்கள் பாமர இது மாதிரி இதுதான் நினைப்பீங்கன்னா பாமரன் தான்.
பாமரன் பா பாமரன் தான் நான், சாதாரண மனுஷன் தான்.
ஆனால் சாதாரண எடுத்தா ஆனால் வெளியில காட்டிக்கொள்ள மாட்டார். இது இது சரி, இது இது என்ன
இப்போ ஒரு சாரதி
சாரதி. இப்போ வந்து சாரதி மெக்கானிக்கல் சம்மந்தமான இது வந்து
என்ன வாகனம் பார ஊர்தி
என்ன வாகனம் ஓடுறேனுங்க. ஆ ஹை ஹை வெஹிக்கிள்
பாடுறது
கண்டெய்னர்
ட்ரெயிலர் ட்ரெயிலர்
எத்தனை சில்லுன்னு கேளுங்க.
எத்தனை சிலிண்டர்? பதினெட்டு பதினாறா?
எத்தனை டிரைவர் மாதிரி பார்த்துட்டு பார்க்க போகிறாங்க. கொழும்பு தானே வருதான், கொழும்பு சம்டைம் இலங்கை ஃபுல்லாயும் போக வேண்டிய இருக்கும்.
ம் ம்.
ம் இது எப்படி இருக்கு இந்த செட்டப் எல்லாம்? இதுல வச்சு தான் சமைக்கிறது, கிச்சன் வெளியில வச்சு தான் சமைக்கிறது, மரக்கறி வெட்டுறது.
சமைக்கிறத வெட்டுறதோ மிளகறி வெட்டுறதோ
இஞ்சால ஒரு டேபிள் ஒன்று வரும், இது இதுல வச்சு சமை
தேவைப்பட்ட ஆட்களையும் மட்டும்
இல்லை. இப்போ என்னென்னு சொன்ன அலஸ்டீன், இதில் வச்சு சமைக்கிறேன்டா இந்த புகையில் அதால் பிரச்சனை.
இல்ல புகை போவோம். இதுல ஒரு கேர்டின் ஒன்று அடிப்போம். ஆனா சமைக்கிற இஞ்சால வரும். இஞ்சால இன்னும் ஒரு டேபிள்
அடுத்து இங்கே இதில் இந்த எழுத்து கேபிள் இல்லை கேட்டு அந்த இருக்குது செய்யலாம்.
கேர்டின் மாதிரியா?
இந்த உங்கள் சீட் குசன் செய்கிறவங்களுக்கு வந்து மறுபடியும் ஸ்க்ரீன் மாதிரி வச்சுட்டு அந்த பைப்புகள் வேறும் எடுத்து கொழுவி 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 இப்படி விரிக்கலாம்.
ஆ ஆ விரிக்கலாம் என்ன?
கேம்பிங் வீடியோக்களில்
ஆ
ம்.
சூப்பராக செய்கிறாங்கல்ல என்ன.
ஆ மேல் பக்கம் சமைக்கிற சமைக்கிறேன் எல்லா வீடியோலும் சொல்றீங்களா?
இது எல்லாம் செய் எல்லாம் செய்
சமைக்கிறது நீங்க மூணு பேரும் சமைச்சா பார்த்தது இல்லையா?
அதுல நான் மூன்று மூன்று பேரும் சமைச்சதை பார்த்தது இல்லையா?
நான் நான் நானும் பாருங்க
நாங்க மூன்று பேரும் தான் சமைச்சு சாப்பிடுறோம். உங்களுக்கு தான் சமைக்க தெரியாது.
அதான் உண்மைதான்.
அன்றைக்கு ஒரு முழு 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 கோழி சமைச்சா அப்படியார் அன்றைக்கு.
கல்யாணம் கட்டிட்டீங்க. அத இவர் கல்யாணம் கட்டிட்டார், குடும்ப வாழ்க்கையில இருக்கிறார். நாங்க பச்சிலஸ் பச்சிலஸ் வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கு?
ம்.
எங்களோட வந்து ஒரு கிழமை இருந்து பார்க்க சொல்லுங்க.
எத்தனை காலந்தான் அதான்
என்ன சாமான் அப்படி என்ன என்ன பச்சில் ரெண்டா
பச்சு
வச்சிருந்தா கல்யாணம் கட்டா இல்ல இல்ல அதான்
ஏன் இப்ப இந்த பாட்டு பாடுறீங்க? இந்த பாட்டு எங்கேயோ கேள்விப்பட்டேன் நான்.
கல்யாணம் கட்டுறேன்னு சொன்னா நீங்க இப்படி தான் கடைசி வரை.
நான் நான் அதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன் மாதிரி
ஆ அதுக்கு சரி வராது.
இந்த இதெல்லாம் அடிச்சிருக்கேன் இதெல்லாம்.
காய்ஸ் வியூவர்ஸ் எல்லாரும் வார வருஷம் ஒரு ந- நச்சேரி ஏரியா கேட்பீங்க
கண்ட்ரோல் பேனலுக்கு ஒரு இடம் செட் பண்ண சொன்னாங்க.
சரி, இப்போ சரி, ஓகே.
வெட்டி வருது.
பவர் சோர்ஸ் வந்து இதுக்கு என்ன மாதிரி செய்யலாம் உங்களோட ஐடியா?
ரெண்டு சோர்ஸ் வேணும், சார்ஜிங் சோர்ஸ்.
ம் ம்
ஒன்று இல்லாட்டி ஒன்று, வெயில் இல்லாட்டி என்ன செய்வீங்க?
ஓ அதான் மேலே சோலார் சோலார் அடிச்சு வெயில்.
பெருசாக ஏறாது. சோலார் நீங்கள் ஓடை ஓடலேக்கு நிற்கிற இடங்களில் சோலார் அது வெயில் இருக்குது. மழை காலம் என்று சொன்னால் மற்ற கரண்டில் அடித்து சார்ஜ் பண்ணுற மாதிரி அந்த சார்ஜிங் ஒன்று செட் பண்ணணும்.
ம்
இன்னும் ஒன்று செய்யலாம். இன்னும் ஒரு அடிஷனலாக ஒரு ஆல்டர்னேட்டர் ஒன்றை பூட்டி எக்ஸ்ட்ரா பெல்ட் போட்டு அதுவும் செய்யலாம்.
ம்
ஆனால் உங்களோட வாகனத்துக்கு லோட்டாக இருக்கும்,
டீசல் கூட வேணும் சார்.
லோட்டாக இருக்கும் என்ன? அப்போ அப்படி போய் வந்து டீசல் பாவனை
டீசல் இன்ஜின் இன்ஜின் உங்களோட வாகனத்தின் டிவைஸுக்கும் உங்களோட இந்த இந்த பவர் சோர்ஸுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும்.
சம்பந்தம் இல்லாமல் இருக்கு. அதாவது பழைய கிழடிக்கு மேக்கப் போட்டு குமரி ஆக்கினா அப்படித்தான் அப்படி என்ன மாதிரி அண்ணா சொல்றேன்.
வா
ஆனா அண்ணா அந்த கிழவியே
ஒரு தொண்ணூறு வயது கிழவீட்டை கொண்டு ஒரு மூட்டை நெல்லை தூக்கி தலையில வச்ச மாதிரி இருக்கும்.
அது சரி, அது எங்களுக்கு இது நின்று பிடிக்கும் நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
சரி, நல்ல வாகனம் ஹெவி டியூட்டியில் சரிம்மா.
ம் ம் ரைட். சரி, அப்போ நாங்கள் இப்போ பேட்டரி வேண்டி பேட்டரியை வச்சு அதுலேருந்து எடுத்து அதை சோலர்லேருந்து சார்ஜ் ஏறக்கூடிய மாதிரியும் செய்வோம்.
ஓ
அப்படி இல்லாட்டி எங்கே நிற்கிற இடங்கள்ல ப்ளக் போட்டு அவைகள்ட்ட சார்ஜ் ஏற்றக்கூடிய மாதிரியும் செய்வோம்.
நாங்கள் நிற்கிற இடங்கள்ல
அப்படியான ஐடியா தான் இப்போ இருக்குது. அதையும் வந்து அண்ணா தான் எங்களுக்கு செய்து தர போகிறார். ஏற்கனவே ஒரு ஆள் காய்ச்சிருந்தாங்களா, ஆனால் அண்ணா கேட்டதுக்காமே அந்த இப்போ ஒரு இவருக்கு வந்து அந்த ஏசிக்கு வந்து எவ்வளோ மின்சாரம் தேவைப்படுது, அவையில் எவ்வளோ உற்பத்தி செய்து தரணும், அதில் ஒரு சிக்கல் இருக்குல்ல. அப்புறம் அவையில் செய்த அப்புறம் வந்து இவையில மாற்றங்கள் செய்யக்க அது வீண் செலவாக தானே போகும். அதனால பவரையும் வந்து அண்ணா செய்யட்டுமே. என்ன
ஆனால் கஜன் ப்ரோக்காக எவ்வளவு செலவழிக்கிறீங்க பாருங்க, அங்கே தான் இருக்கு.
கய குழப்ப போறான் நெடுவில் நெடுவில் நாங்கள் கயனை வதைக்கிறாங்க வதைக்க இருக்கிறாங்க. கயனை ஒரு ஜாலியான டைப்பா நாங்கள் கொண்டு வர்றதுக்கு விரும்புகிறோம். கயனை
க கஜன் கடும் பிஸி, கேமரா தொட்டு வருஷ கணக்காச்சா
கேமரா ஆஃப் பண்ணினா ஜாலி.
வருஷ கணக்கு அதான் பிரச்சனை. அது கேமரா தொட்டா கொஞ்சம் ஜாலியா இருப்பார். அது கேமரா தொடணும்னா வெளிநாடுகளுக்கு போகணும்.
மைண்ட் இறுகி போச்சானே.
மைண்டு ரீ போச்சு. தடி வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி நிப்போம்.
அதான் பார்த்தேன், அவசரப்பட்டு சொல்லிட்டு பார்த்தேன்.
நான் அப்படி
சரி, நான் இது எத்தனை நாளைக்குள்ள முடிக்கலாம்? இவ்வளோ
வெகு விரைவில் வெள்ளோட்டம்.
வெகு விரைவில் வெகு விரைவில் ஒரு புரட்சி
ஏ இந்த உப்பு எவ்வளோ போடுறேன்னு கேட்க போதிய அளவு வேண்டுமான அளவு வேண்ட மாதிரி தான் போகுது கதை.
இல்ல வெகு விரைவில் ஒரு புரட்சியை பார்க்கலாம். என்ன இந்த அலுவல் முடியுது அண்ணா, இந்த அலுவல் முடியுது. இன்றைக்கு முடிச்சு தந்துடுவார். இது முடிச்சா பிறகு மெக்கானிக் வேலையும் கொஞ்சம் இருக்கு.
அடுத்த இன்னும் ஒன்று இல்லை, சோ நாங்கள் சோழர் மேலே பூட்டினா
சின்ன பேர் வெள்ளோட்டம் போற மாதிரி
ஆ
சோழருக்கு பாதுகாப்பு வேணும். என்ன ஒரு இப்படி மரத்துக்குள்ள கொண்டு போனாலும் சோழர் தட்டுப்பட்டு உடைஞ்சு போவோமே.
இல்லை குரங்கு கலட்டிட்டு போயிடும்.
ஆ
மேலே நெட் மாதிரி செட் பண்ணணும். என்ன
ம்
அப்படி தேவைப்படாது.
இல்லை நெட் பேர் செட் பண்ண இல்லாத பாப்போம்.
ஏன்
அது செட் பண்ண
ரெண்டுக்கு ரெண்டு நெட்.
சில நேரம் குரங்கு வந்து போனாலும் முடியாத மாதிரி இருக்கும்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி அப்படியே கீழே ஃபிட் பண்ணிட்டு பண்ணா சார்.
இப்போ ஒரு அங்கே ஒரு இடத்துல கொண்டே விடுறீங்க, ஒரு மரக்கொப்பு கிடந்துட்டுது, அப்படியே அங்கே சர்றண்டு நீங்கள் ஓடிக்கொண்டு கிழிச்சு அப்படியே சட்ட ரெண்டு உடைஞ்சிட்டு வரும்.
ம்
ஆ அது உடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு என்ன சோழர்.
அதுக்கு இல்லை, நீங்கள் பூட்டி போட்டு மேலே ஃப்ரேம் மாதிரி செய்து ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு நெட்
கேடுற மாதிரி அடிச்சு விட்டு.
ம் சரி பார்ப்போம், பார்த்து
அதை மேலே அடிச்சு விட்டா சரி. தேங்காய் விழுந்தாலும் ஒன்றும் செய்யாது.
ஆ பார்ப்போம், பார்த்து நம்ம கொஞ்ச நாள் இருக்குது தானே.
ம்
வேலைக்கு பயணங்களும் தொடங்கணும், வெள்ளோட்டம் ஒன்றும் போகணும், பயணங்களும் தொடங்கணும்.
வெள்ளோட்டம் கொண்டு போகணும்.
இந்த
நீங்கள் இந்த வாகனம் எடுத்து எவ்வளோ தூரம் ஓடிட்டீங்க?
இந்த வாகனம் எடுத்து நாங்கள் ஒரு தூரம் ஓடையில. ஆனால்
இல்லை எங்கேருந்து கொண்டு வந்து நீங்கள்? குருநாள்
அப்படி அங்கேருந்து தான் அவையில் கொண்டு வந்தீங்க. நாங்கள் வேணும் வேணாக்கள்.
அவையே கொண்டு வந்து
அப்போ நாங்கள் இங்கே தான் ஒரு இடத்துல எடுத்தது. அப்போ எங்களுக்கு வந்து என்னென்னா இது நம்பிக்கை இருக்குது, வாகனம் ஓடுமென்ற நம்பிக்கை இருக்குது.
நல்ல ஓகே, இன்ஜின் எல்லாம் சூப்பர்,
ம். அண்ணா வந்து அந்த துறையில் இருக்கிறபடியாக வந்து ஆளுக்கு தெரிஞ்சிருக்கு இன்ஜின் எப்படி ஸ்டார்ட்.
எல்லாம் சூப்பர். ஆனால் கயனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. கயன் கெவிக்கு எல் போட்டு முடித்துட்டு கயன் தானே ஓட போகுது.
ஆ காயனுக்கு எல் ஓட்ட போட்டிருக்கோம்.
ஓ ஸ்டேரிங் என்ன
சொல்லட்டு சொல்லட்டி ஓடுற மாதிரி
ஆ கியர் தான் சிக்கல், ஸ்டியரிங்கும் கொஞ்ச நாள் ஸ்டியரிங்
கியர் தான் நாளைக்கு கொஞ்சம் சிக்க. ஸ்டேரிங் ஒவ்வொரு ஒவ்வொரு கியரையும் கூகுளில் தேடி தேடி போடணும். ஆனால் சரியான சுகமான கியர் இது.
ஆ சுகமாக.
விரலால் தட்டல பழகின
ஆ இப்போ நாங்கள் வந்து மற்ற இதில் ஓடி பழகல தானே, எனக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட்டாக ஓடி பழக, எனக்கு ஓகே இருக்கு, நார்மலாக இருக்குது.
பழகிட்டு
அதில் கொஞ்சம் ஒருக்கா ப்ளே பார்த்து எல்லாம் முட்டி மலையில் போய் அப்படி கியரை கழட்டு கையால் எடுக்கிறான்.
பஸ் டிரைவர் தானே, பிரச்சனை இல்லை.
நீங்கள் வெளிக்கிற முதல் கீழ்பலம் ஒருக்க பார்க்கணும்.
பார்க்கணும் ட்ரக் எல்லாம்.
அடுத்த இன்னொரு விஷயம், ரெண்டு ஸ்பியாவில் வச்சுருக்கோம்.
ரெண்டு
ரெண்டு ஸ்பியாவில்
இது பெச் பெச் பார்க்குறேன்.
ஆ நாங்கள் ஒன்றே கொண்டு போக மாட்டோமே,
ஸ்பேவில் எங்க வைக்கிறன்றதான் கேள்வி.
கட்டாயம் ரெண்டு வேணும்.
ரெண்டு வேணும்
ஒன்றே கொண்டு போக மாட்டோம்.
சில சில இடங்கள்ல ரெண்டு டயர் காற்று போனால் எங்கள் கஷ்டத்துக்கு
அதான் சொல்றதுதான், நாங்கள் ஒன்று ஒரு வியா ஒரு வீலே கொண்டு போக மாட்டோம்.
எங்க எங்க வைக்கிறதுன்றதே பெரிய கேள்வி.
ஆட்டோ ஆட்டோ ட்ரிப் போனாங்கல்லானே, ஆட்டோ ட்ரிப்ல ஒரு வியலும் கொண்டு போயில.
இல்லை, அது அது செட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை.
போன் அடிச்சா வந்து அவங்க செய்வாங்க.
வாகனம் அப்படி இல்லை.
வானம் நிற்கிற இடத்துல விட்டுட்டு படுக்க வேண்டியதா உள்ளவோ
இந்த மீட்டர் பம்பு இருக்கிற காத்தடிக்கிற அதால ஒரு முடிஞ்சிட்டு கடிச்சிருங்க.
விருப்பம் வச்சுக்கிறீங்க. ஆ
என்னட்டு இல்லை, உங்கள் கையில் கையில் கிட்ட தருவாங்க.
ஓகே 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 ரைட்.
அது இப்படித்தானே ஒரு கிழமையே சொல்லப்பட்டு கொண்டிருக்கு.
ஆ பாப்போம் இன்றைக்கு இந்த பொறுப்பை வந்து க
ரிம் வெட்ட போகுது.
நாளைக்கு நாளைக்கு இல்ல இல்ல இவ்வளவு காலமா நீங்க செய்றீங்க, எனக்கு வேலை இருக்கு.
சரி இப்போ இப்போ சரி இப்போ இப்போ ஒரு
நான் இல்ல இல்ல
அடிக்க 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 அடிக்க
தலைக்கு வேலை இருக்கு.
இவ்வளவு காலமா சத்தம் போடாம இருக்கிறேன் தெரியும்.
அடி இந்த அடிக்க அட அட அடி அடிக்கிறா அடிக்கிறா அடிக்க.
அடிக்க வருது. டயர் அடிக்குது.
நாளைக்கு வேன் எடுத்துருவோம் வெளியில.
சரி இப்போ ஒரு அரை மணி அளவு இந்த
கொண்டு வரீங்களா?
நாளைக்கு வேன் வெளியில எடுத்துருவோம் சரியா?
ஓ வேன் வெளியில எடுக்கிறதுக்குன்னா காத்தடிக்கும்.
எங்க இங்கே பங்களா கொண்டு போய்
அதை இன்றைக்கு எலெக்ஷன் என்ன காத்தடிச்சு இருந்தா நாளை வீடியோல பாப்பீங்க.
அந்த பங்களாக்கு ஒரு பேர் வைக்கணும் வேணே.
போறங்க இதுக்குள்ள வேனை விட்டுட்டோம். இதுல வெளியே எடுக்கிறதா வந்து பெரிய ரிஸ்காக இருக்க போகுது. இப்ப இதுல இது வெளியே எடுக்கிறதா
ஏன் ஏன் எடுக்கிறது என்ன டிரைவர் தான் நீங்கள்?
டிரைவர் அது அந்த சுத்து முத்து கணக்க வித்தியால் இருக்கு.
ஆட அந்த ஸ்டேரிங் இது சொன்னீங்களே, பாப்போம் இருக்கு.
ஆ சரிங்க, கணக்கு அரவாசி பிளேயர் இருக்கு.
பிளேயரு.
இந்த ராசா நீங்கள் பார்த்துனீங்க பிள்ளைய?
ம்
அதான் நான் ஓட மாட்டேன், ட்ரக்கி ஓடிட்டேன்.
இல்லை, இது செய்யலாம் தானே, சின்ன வேலை.
ஆ
ட்ரக் மாதிரி
ஜேசிக்கெல்லாம் சொப்பனை சிந்து எடுத்தா பிறகு இவ்வளோ அனுபவம் என்ன?
ம் ம்
முதல் எடுத்துட்டு போய் ஆளுக்கு ஒன்றுமே தெரியாது, என்ன சாமான் கிடக்குன்றே தெரியாது.
ம் ம்
இப்போ ப்ரொபோஷனல்
இது வந்து இந்த சென்டர் லாக் போட்டதுன்னா இது சரி வரையில. இதை இதை கலட்டிட்டு மெட்டல் லாக் போடணும்.
சென்ட்ரல் லாக் தேவையில்லை.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லாக் கொண்டு போகணும்.
சென்ட்ரல் லாக் போட நல்லா ரிமோட்டில் ஆன் பண்ணி கொள்ள.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் ஏண்டா அது இப்போ அந்த டோர் வேலை செய்யலை. இது அப்புறம் நான் நாங்கள் இதுக்கு பூட்டினா அப்புறம் நாங்கள் நின்று மட்டை கிடக்கு.
இதுக்கு மட்டையில எல்லாம் செட் பண்ண கிடக்க மட்டையல்
இது வேலை செய்யலை. இதை கலட்டிட்டே ஒரு இதே இது லொக்கோல எல்லாம் புதுசாக போட்டு விடுவோம் என்ன.
இஞ்சி தேங்காய்க்கு பாதுகாப்பு என்ன இது?
ம்
இந்த அதில் ஒரு படத்தில் வந்து
ம் சரி, இப்போ வந்து கீழேயும் வந்து பேட்டரி பூட்டக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை, உள்ளுக்குள்ளாம் பேட்டரி வைக்கணும் பார்ப்போம். அதுக்கான இடம் ஃபுல்லாகவே கொடுப்போம். பேட்டரி முதல் பவர் சோர்ஸ் தானே, அதுக்கப்புறம் எங்கட பொருட்கள் வைக்கிறதுக்கான இடங்களை பார்ப்போம். என்னென்னா முதல்ல உங்களுக்கு தேவையான இடங்களை எடுத்து நீங்கள் செய்யுங்க.
ஓ
சரி சரி சரி.
எப்போ எப் ம்
இப்போ வந்து கையன் சிரிக்கிறா பாருங்க. இந்த இந்த சிரிப்பு நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இது இப்படியே போடுவோம் சரியா? கயண்ட முகம் இந்த முகம் ஒருத்தர் பார்த்திருக்க மாட்டீங்க சரியா?
கேமரா கேமரா ஆஃப் பண்ணிலாம் நாங்கள் சிரிக்கிறாங்க.
ஏன் கேமரா ஆஃப் பண்ணிட்டு வச்சிருக்கணும்? கேமராக்கு முன்னாலையும் பின்னாலையும் நாங்க இப்படித்தான் அண்ணா, நாங்க இப்படித்தானே அண்ணன்.
ம் நாங்கள் அண்ணா அண்ணா
நீங்க கேமரா
நேர நேர மனசுக்குள்ள வச்சுக்கிறேன் இல்லை வெகுளி வெகுளிகள்.
ஓ அதான் மனசு கொண்டு வச்சிருக்க கூடாது. இப்போ நடந்து சொல்லுவோம்.
சரி, இப்போ என்னன்னா வந்து கதைச்சிட்டோம், கதைச்சி முடிச்சாச்சு. இப்போ அண்ணன் தான் எங்களுக்கு இந்த ஏசியும் பவரும் செய்து தர போறார். இண்டையிலேருந்து வேலை ஸ்டார்ட். அண்ணா
ஓ வெகு விரைவில் எதிர்பார்ப்போட இருங்கோ.
கட்டாயம் அண்ணாண்ட இது வந்து என்ன மாதிரி சக்ஸஸ் ஆகிறதுன்னு பார்த்துட்டு எங்களோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நீங்களும் உங்களுக்கு வீடுகளுக்கு தேவையானாலும் வந்து பூட்டிக் கொள்ளலாம்.
அதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி என்ன ஓகே பண்ணுங்க.
ம் ரைட், முடியுமா?
சரி, அப்படி இருக்க அவையில்டையும் அட்வைஸ் கேளுங்க, எங்க பேட்டரி வைக்கலாம், என்ன மாதிரி செய்யலாம்.
ஓ ஓ
அவைகளுக்கு தெரியாது. இப்போ நாங்களே வந்து
அப்படி தெரியாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது.
என்னன்னு சொல்றது?
ஒரு
எவ்வளோ
ஓ அதை எப்படி சொல்றது?
எக்ஸ்பர்ட் இருப்பாங்க எங்கேயாவது.
எவ்வளோ அறிவாளிகள் பார்க்குறீங்க?
சரி இப்ப
எவ்வளோ பேர் அண்ணா எல்லாம் எப்படி தெரிய வந்தவர்?
உங்களோட வீடியோ பார்க்குற எல்லாரும் அறிவாளிகள்,
ஆ
ஓ அது சரி. இப்ப என்ன
முட்டாளர்களும் பார்க்குறேன் இல்லை.
அண்ணா எல்லாம் எப்படி தொடர்பு கொண்டு வந்தவர்? உங்களை
ஆ
சரி, இப்ப அண்ணா நேரா வந்து பார்த்தா தான் அவருக்கு தெரியுது.
ஆசைப்பட்டு வந்து தானே வந்தவர்.
அப்ப நீங்களும் நேரா வந்து பார்த்தா எங்களுக்கு சஜஷன்.
அப்படி சொல்லல, அவங்க அப்படி பார்த்தோன்னே
ஏ ஏ
அப்படி சொல்லல, பார்த்தோன்னே யோசிப்பாங்க.
கணிச்சிருவாங்க இதுதான் இந்த பிரச்சனை இருக்குன்னு.
கீழே வைக்கிற இடம் இல்லையான்ட்டுட்டீங்க, உள்ளுக்குள்ள வைக்கலான்ட்டுட்டீங்க, மேலே வைக்கலான்ட்டுட்டீங்க.
ஆனா இப்படியான ஒரு பிரச்சனை யாராவது ஒரு ஆள் எப்பயாவது எதிர்கொண்டு இருப்பிடுவாங்க.
ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க, சொல்லுவாங்க.
ஆ
சரி, அப்ப சொல்லுங்க.
இந்த பாட்டு வருதோன்னு பாருங்க.
சரி, அப்ப கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. என்னன்னா வந்து என்னுடைய நம்பர் கிடைக்காட்டியும் டிக்டாக்ல Kajan vlogs அடிங்க, நம்பர் ஓட்டுருவேன்.
நான் இவர நம்பரும் போட்டு விடுறேன்.
வெட்டிடும் வெட்டிடும், இந்த கட்டால வெட்டிடும்.
வெட்ட வேண்டாம், அவனுக்கு அடிங்க, அவன் தான் தொடர்பாடலுக்கு விட்டுருக்கிறான். என்னன்னா நீங்க வரைக்கும் தானே அடிச்சிருக்கீங்க.
ஆ ஆ
ரைட், டிக்டாக்ல போய் Kajan vlogs அடிச்சீங்கன்னா.
அடுத்த நாள் போகணும்.
சரி, இன்னும் ஒரு காணொலி சந்திக்க வர உங்க
இல்ல இல்ல நம்பர் நம்பர் வேற
என்ன?
நம்பர் நம்பர்
சரி, ஓகே, என்ன நம்பர் என்ன நம்பர் இது, தொடர்பு கொள்ளுங்க.
நம்பர் நம்பர் அடிங்க.
சரியா, பாய்.
ம். ஆ.